தந்தை, மகன், தூயாவின் பேராலே. கிரேசு அன்பான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதத்திற்குள் நாங்கள் நுழைகின்ற போது ஒவ்வொரு மரித்த விசுவாசியை நினைப்பது உண்டு. நாங்கள் இந்த ஞாயிறு அவர்களுக்கான அந்த திருப்பலியில் பங்கேற்கின்ற ஒரு ஞாயிறாக இருப்பதை இட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையும் அவர்கள் வாழ்க்கையும் சேர்த்து நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த வாழ்க்கையை நோக்கமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கடவுளிடமே இந்த வாழ்வு சென்றடைய வேண்டும். வாழ்கின்றவர்கள் மட்டுமல்ல, மரித்து உத்தரிக்கின்ற நிலையிலே அந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளிடம் செல்ல வேண்டும். இன்றைய தினமும் இந்த மாதம் முழுவதும் இப்படி இருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்காக நாங்கள் செபிக்க இருக்கின்றோம். செபிப்போம். அப்படி செபிக்கின்ற போது இன்று ஆண்டவர் சொல்கின்ற ஒரு உவமானத்தை, உவமேயத்தை எங்கள் பார்வைக்கு கொண்டு வருவோம். வெள்ளாடுகள், செம்மறியாடுகள். இது என்ன வெள்ளாடு, இது என்ன செம்மறியாடு? இரண்டும் புல்லை தின்னும். வெள்ளாடு புல்லை தின்னுகின்ற போது முழு புல்லையும் தின்றுவிடும். அடுத்த ஆடுக்கு புல் இருக்காது. செம்மறி ஆடு அந்த புல்லை உண்ணுகின்ற போது நுனி புல்லை உண்ணிவிட்டு செல்லும். அது மற்ற ஆடிற்கும் அந்த புல்லை விடுகின்றது. செம்மறி ஆடு பிற ஆடுகளை நினைக்கின்ற ஆடு. வெள்ள ஆடு தனக்கு மட்டும் தன் வயிறு நிறைந்தால் போதும் என்று நினைக்கின்ற ஒரு ஆடு. நமக்காக அல்ல, பிறருக்காகவும் வாழ வேண்டும். நாமும் உண்ண வேண்டும், பிறரும் உண்ண வேண்டும். சிந்தனை புரிந்திருக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் இறந்தவர்களில் இந்த பாவம் செய்தவர்கள் தான் இன்று உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக செபிப்போம். வாழ்கின்ற நாமும் கடவுளிடம் செல்ல வேண்டும். ஆண்டவருக்காக வாழுவோம், ஆண்டவரின் பிள்ளைகளுக்காக வாழுவோம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பக்தியோடு இந்த வழிபாட்டிற்குள் நாம் செல்லுவோம்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் ஆன்மாவை எழுப்பினேன். என் ஆன்மாவை எழுப்பினேன். உமது வழியை இறைவா காட்டுவீர். உமது வழியை இறைவா காட்டுவீர். உமது நெறியை கற்றுக் கொடுப்பீர். உமது நெறியை கற்றுக் கொடுப்பீர். உமது உண்மையில் அழைத்துச் செல்வீர். உமது உண்மையில் அழைத்துச் செல்வீர். எனது மீட்பரும் இறைவனும் நீரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் ஆன்மாவை எழுப்பினீர். என் ஆன்மாவை எழுப்பினீர்.
அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம். கடந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையும் எம்மை வழிநடத்திய எங்கள் அன்பு பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உறவுகளையும் உம்பாதம் வைக்கின்றேன்.
மேலும் ஆண்டவரே, எங்களை உமது பாதையில் வழி நடத்தும் எம் பங்கின் பங்கு தந்தை, மறை ஆசிரியர்கள், அருட்பணியாளர்கள் அனைவருக்காகவும் நன்றி கூறுகின்றோம். இன்னும் இறந்து போன விசுவாசிகளையும் உமது விண்ணக வீட்டில் சேர்த்தருளும்படியாக மன்றாடுகின்றோம்.
மேலும் இறைவா, எமக்கும் எம் பங்கிற்கும் அனைத்து சமூகத்திற்கும் நல்தொழில் வளங்களை அளித்து ஆசீர்வதிக்குமாறு உம்மை மன்றாடுகின்றோம்.
மேலும் அன்பு தெய்வமே, எங்களுக்கு நல்ல பாதுகாப்பு அளித்து நல்ல உணவளித்து இது மட்டும் எம்மை வழிநடத்திய தயவிற்காக உம்மை நன்றி கூறி தொடர இருக்கும் நாட்களிலும் இன்று பல ஆசீர்வாதங்களை பொழிந்து காத்தருளும்.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை இரந்து மன்றாடுகின்றோம்.
இறை இயேசுவில் அன்பான சகோதரர்களே, இன்று நாம் பொதுக்காலத்தின் 31ஆம் வாரத்திற்குள் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்று நாம் சகல ஆத்துமாக்கள் பெருநாளை நினைவு கூறுகின்றோம். இன்றைய தினத்தில் நாம் திருப்பாடல் 23 தியானிக்க உள்ளோம். இத்திருப்பாடலில் ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை என்று சொல்லி நாம் பாடுகின்றோம். மரித்த விசுவாசிகளும் ஆண்டவரே ஆயன் என்று வாழ்ந்தவர்களே. இன்று அவர்கள் உத்தரிப்பு ஸ்தலத்தில் இருக்கும் போதும் ஆண்டவரே ஆயனாக அவர்கள் மீது பேரிரக்கத்தை பொழிந்தருள வேண்டும் என்று அவர்களை ஒப்பு கொடுத்து இன்றைய திருப்பாடலில் பக்தியாக பங்கெடுப்போம்.
பதிலுரை பாடலுக்கு பல்லவியாக ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை.
பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை. என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை.
புனித யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை திருவசனங்கள் 37 தொடக்கம் 40 முடிய. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவிற்குள் பிரியமான இறையுறவுகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதியை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால், அதாவது ஏன் இயேசு கிறிஸ்து அக்காலத்தில் இவ்விதம் கூற வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தோமேயாகில், அப்பொழுது வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் மெசியாவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த மெசியா ஒரு அரசராக வர வேண்டும், ரோமை பேரரசிலிருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் அவர்களிடம் இருந்தன. அதேவேளை அங்கே கூடியிருந்த இறை மக்கள், அதாவது இஸ்ரேல் மக்கள், இயேசுவை நோக்கி ஓடி வந்த மக்களுடைய எண்ணத்தை தெளிவுபடுத்துவதற்காகவும் இயேசு இவ்வாறான வார்த்தைகளை இன்று கூறுகிறார். ஏனென்றால் இயேசுவே கூறுகிறார், 6வது அதிகாரம் 26வது வசனத்திலே நாம் கேட்கிறோம், இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். இதிலிருந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை கேட்க வந்த மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை மட்டுமே வெறுமனே கேட்க வரவில்லை, மாறாக அவர்களுடைய வயிற்று பசியை போக்குவதற்காக வந்திருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து தான் எதற்காக அனுப்பப்பட்டேன், யாருடைய திருவுளத்தை நிறைவேற்ற அனுப்பப்பட்டேன் என்று அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அதேவேளை அவரை குறித்து தந்தையினுடைய திருவுளம் என்ன, மக்களாகிய இஸ்ரேல் மக்களை குறித்து இறைவனுடைய திருவுளம் என்ன என்பதை இரண்டு விதமாக நாம் இன்று கேட்ட நற்செய்தி பகுதியில் நாம் காண்கின்றோம். அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுளம் என்பதை அவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும், இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். இது இயேசுவை குறித்த தந்தையின் திருவுளமாக இருப்பதை அங்கே கூடியிருக்கும் மக்களுக்கு இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். அதே வேளை அங்கே கூடியிருந்த மக்களை குறித்த தந்தையினுடைய திருவுளம் என்னவாக இருக்கிறது என்பதையும் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். ஏனென்றால் அவர்கள் ஒரு அரசரான மெஸ்ஸியாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த உரோமை பேரரசிலிருந்து விடுவிக்க வந்தவர் அல்ல இயேசு கிறிஸ்து என்பதை இவ்விதம் தெளிவுபடுத்துகிறார். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். ஆகவே அங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மகனை காண்கிறார்கள், அவரை கண்டால் மட்டும் போதாது, அவரை நம்ப வேண்டும் என்பதையும், அதுவே இறைவனுடைய திருவுளமாக இருக்கின்றது என்பதையும் இயேசு கிறிஸ்து அங்கே தெளிவுபடுத்துகிறார். இந்த சூழ்நிலையிலேதான் இயேசு கிறிஸ்து இவ்வாறான வார்த்தைகளை கூறிக்கொண்டிருக்கின்ற அதே வேளை இயேசு கிறிஸ்து மிகச் தெளிவாக கூறுகிறார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அந்த விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். ஏனென்றால் நம்முடைய சாதாரணமான வாழ்க்கைக்கு உணவு அத்தியாவசியமாக இருக்கிறது. அதை நீங்கள் தேடி இருக்கிறீர்கள். ஆனால் உண்மையாகவே இறைவனுடைய திருவுளம் உங்களுக்கு நிலை வாழ்வை கொடுப்பதாக இருக்கிறது. ஆகவே விண்ணிலிருந்து இறங்கி வந்த என்னை சுவையுங்கள் என்று இயேசு கிறிஸ்து அங்கே கூடியிருந்த மக்களுக்கு சொல்லக்கூடியதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் அந்த நேரத்தினுடைய எண்ணமாகவும் இயேசு கிறிஸ்து மக்களுக்கு தெளிவுபடுத்துவதாகவும் அக்காலத்தில் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இன்னும் சற்று ஆழமாக எனக்கு இயேசு என்ன கூறுகிறார் என்று நான் இந்த வார்த்தைகளை வாசித்து தியானித்த போது எனக்கு காணக்கூடியதாக இருந்தது. முதலாவதாக நான் ஒரு இளைஞனாக இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன கூறுகிறார் என்றால், என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, இது எனக்கு மிகவும் ஒரு நம்பிக்கையை ஆழப்படுத்துகிறது. இன்னும் இன்னும் அதிகமாக என் இயேசு மீது நம்பிக்கை கொண்டு என்னை வாழ அழைக்கின்றது. எப்பொழுதெல்லாம் நான் மனதொடிந்து போகின்றனோ அப்பொழுதெல்லாம் நற்கருணையினுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நான் செல்லும் போது நான் என்னிலே கூறக்கூடிய வார்த்தைகள், என் இயேசு என்னை கைவிட மாட்டார், என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்ற வார்த்தை எனக்கு மிகவும் ஆழமாக எனக்கு இயேசு கிறிஸ்துவே கூறுவதைப் போல இருக்கிறது. அதே வேளை என்னை இந்த துறவற வாழ்க்கைக்குள் இறைவன் அழைத்திருக்கிறார். அந்த வகையிலே நான் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிப்பவனாக இருக்க வேண்டும் என்பதை நான் எனக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே வேளை நான் சிந்திக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய அழைத்தல் வாழ்க்கையில் நான் இயேசுவை போல வாழ வேண்டும் என்றால் என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிடக் கூடாது என்பதையும் நான் எனக்கு தானே கூறிக்கொள்கின்றேன். என்னிடம் வருபவர்கள் யார் என்பதை நான் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கையில் எனக்கு தோன்றியது, அதாவது என்னிடம் வருபவர்களை மூன்று பகுதியாக பிரிக்கலாம். முதலாவது பகுதியாக என்னிடம் ஜெபத்தை கேட்டு வருகிறார்கள், என்னிடம் நம்பிக்கையான வார்த்தைகளை பெற்றுவிட வேண்டும் என்று ஒரு சிலர் வருகிறார்கள், என்னிடம் உதவிகளை கேட்டு ஒரு சில பேர் வருகிறார்கள், ஏதாவது தேவையில் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு ஒரு சில பேர் வருகிறார்கள். நான் இவர்களை புறம்பே தள்ளிவிடுகிறேனா என்பதை நான் சிந்தித்து பார்க்கிறேன். அதே வேளையில் இரண்டாவது கூட்டம், இரண்டாவது பகுதியாக நான் பார்க்கக்கூடியவர்கள் என்னோடு சண்டை பிடிப்பதற்காக என்னிடம் வருகிறார்கள்.
இதை இதை நீ செய்கிறாய் என்று என்னுடைய பிள்ளைகளை சுட்டிக்காட்ட வருகிறார்கள், என்னுடைய குறைகளை சுட்டிக்காட்ட வருகிறார்கள். மூன்றாவதாக, என்னை அன்பு செய்யக்கூடிய எனது பெற்றோர், எனது நண்பர்கள், எனது உறவுகள் என்னை தேடி வருகிறார்கள். இவ்வாறு வருபவர்களை நான் ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது, புறம்பே தள்ளிவிடக்கூடாது என்ற செய்தியை எனக்கு இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், எனக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கின்றார். அதேவேளை அன்பார்ந்தவர்களை, இந்த வார்த்தைகள் நான் சிந்திக்கும் போது எனக்கு இன்னும் ஒரு வசனம் ஆழமாகப்பட்டது. அது என்னவென்றால், மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். அவரை நான் காண வேண்டும், அவரை நான் நம்ப வேண்டும். இந்த வார்த்தையை நான் ஆழமாக சற்று தியானிக்கும் போது எனக்கு என்னுடைய கண்முன்னே வந்த ஒரு புனிதர் புனித அன்னை தெரேசா. அவருடைய வாழ்க்கையை நான் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கும் போது புனித அன்னை தெரேசா இயேசுவினுடைய சிலுவையின் முன்பாக இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அன்னை தெரேசா இயேசுவினுடைய குரலை கேட்கிறார், நான் தாகமாக இருக்கிறேன். அந்த இயேசுவை புனித அன்னை தெரேசா நற்கருணையில் கண்டார், திருப்பலியில் கண்டார், அயலவர்களில் கண்டார், நோயுற்றவர்களில் கண்டார், தேவையிலுள்ள அனைவரிலும் அந்த இயேசுவை கண்டார். அவர் நம்பினார், இயேசு கிறிஸ்து அவர்கள் வாழ்கிறார் என்று நம்பினார். ஆகவே அவர்களுக்கு பணிவிடை புரிந்தார். என்னுடைய அழைத்தல் வாழ்க்கையில் நான் எவ்விதம் இயேசு கிறிஸ்துவை காண்கின்றேன், நம்புகின்றேன் என்ற செய்தியையும் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை வழியாக எனக்கு கொடுக்கின்றார். இவை எல்லாவற்றையும் தாண்டி இன்று நம் எல்லோருக்கும் இந்த இறைவார்த்தை பகுதி வழியாக இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்று நான் ஆழமாக சிந்தித்து பார்க்கையில் எனக்கு சில சிந்தனை துளிகள் வந்தன. அந்த வகையிலே இன்று நாம் இறந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இன்று நாம் விசுவாசத்தில் வாழ்கின்றோம் என்றால் அதற்கு எம்மை விட்டு சென்ற உறவுகள் காரணமாக இருக்கின்றன. அவர்கள் எமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள், அந்த விசுவாசத்தை எமக்கு கடத்தி இருக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களை, அவர்கள் கடத்திய விசுவாசத்தை, அவர்கள் எமக்கு கொடுத்த விசுவாசத்தை நாம் வாழ வேண்டும். நம்மை ஒருபோதும் நம் ஆண்டவர் கைவிட மாட்டார். அவரிடம் செல்லும் போது அவர் கைவிடவே மாட்டார். ஆகவேதான் இன்றைய வார்த்தை எமக்கு கூறுகிறது, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று கூறுகிறார். அதே வகையில் அன்பார்ந்தவர்களே, எம்முடைய குடும்பங்களில், எம்முடைய பணித்தளங்களில் நாம் இயேசுவை காண வேண்டும். இயேசுவை கண்டு அவருக்கு பணிபுரிய வேண்டும். அவரோடு அவராக வாழ்ந்திட, அவரை நாம் எம்முடைய மறுவாழ்விலே, நிலை வாழ்விலே கண்டுகொள்ள இறைவனை வேண்டி தொடர்ந்தும் இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம் என்று கூறி இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். ஆமென்.
இன்றைய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய தினத்திலே விசேட விதமாக இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தருளும். அதே போல நாங்கள் தியானித்த ஒவ்வொரு வாசகங்களையும் நல்ல முறையிலே எமது மனதிலே இருத்தி எமது குடும்பங்கள் உமக்கு உகந்த குடும்பங்களாகவும் மரியன்னையின் பாதத்திலே அமர்ந்து நாங்கள் அவரை பின்பற்றும் ஒவ்வொரு குடும்பங்களின் காவலியாகவும் பாதுகாவலியாகவும் அவள் இருந்து எங்களை காப்பாற்றி வழிநடத்த வேண்டும் என்று உமக்கு இந்த சுப மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சடிமரணத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்றும் காத்துக் கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, ராத்திரியிலே சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளினின்றும் காத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் சகல ஆன்மாக்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.